அம்மா ரொம்ப வெயில் அடிக்குதும்மா, தண்ணி தாக அடிக்குது, எனக்கு கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி தரீங்களா?
வாப்பா வாங்கி தரேன் வாப்பா.
ஐ ஜாலி. அம்மா அங்க பாருங்களேன். அம்மா எனக்கு அந்த ஸ்விம்மிங் பூல் வாங்கி தாங்கம்மா.
இப்ப வேணாப்பா, அப்புறமா வாங்கி தரேன்ப்பா.
அம்மா இல்லம்மா ப்ளீஸ்மா எனக்கு வாங்கி தாங்கம்மா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா எனக்கு வேணும்.
சரி சரி, நீ சொன்னா கேட்க மாட்டே. சரி போய் வாங்கிக்க போ.
ஐ ஜாலி. அங்கிள் இந்த ஸ்விம்மிங் பூல் எவ்வளோ?
தம்பி, இங்க இருக்கிறது எல்லாமே ஒரு ஒரு ரேட்டு. அது அஞ்சாயிரம் ரூபாய், இது மூணாயிரம் ரூபாய், அது ஆயிரம் ரூபாய். உனக்கு எது வேணும் சொல்லு.
அம்மா நான் அந்த அஞ்சாயிரம் ரூபாய் இது வாங்கிக்கிறேம்மா.
சரி சரி, நீ அந்த அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிக்கோ, இந்த ஆயிரம் ரூபாய் உங்க அண்ணனுக்கு வாங்கி கொடுத்துடலாம்.
அண்ணே.
ஏய் டாலிஷ், அண்ணனுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
சாம், நான் உனக்காக ஸ்விம்மிங் பூல் வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம இதுல தண்ணி பிடிச்சி ஜாலியா விளையாடலாம்.
ஏய், எனக்கு உன் கையில இருக்கிற ஸ்விம்மிங் பூல் பெருசா இருக்குல்ல, அது நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த வீட்லயே நான் தான் பெரியவல்ல.
என்னது உனக்கு ஸ்விம்மிங் பூலா? இதெல்லாம் பசங்களுக்காக தான் வாங்குனது. உன் சைஸுக்கு இதுல ஏறி உட்காந்தீனா இது அவ்வளவுதான், கிழிஞ்சு போயிடும். போய் வீட்டு வேலை செய் போ.
அண்ணா இதுல தண்ணி பிடிச்சி எடுத்துட்டு வாண்ணா, விளையாடலாம்.
இல்ல இல்ல தம்பி, நான் உனக்கு அப்புறமா ஃபில் பண்ணி தரேன்.
அண்ணே அண்ணே எனக்கு இப்பவே புடிச்சு கொடுண்ணே.
எந்த நேரம் அவனை அழ வைக்கிறதா உனக்கு வேலையா போச்சு. ஒழுங்கு மரியாதை அவனுக்கு தண்ணி பிடிச்சு கூட.
ம் சரி. இந்தாடா தம்பி, உனக்கு ஸ்விம்மிங் பூல்ல தண்ணி புடிச்சு வச்சிருக்கேன், போய் விளையாடு.
ஹை ஜாலி ஜாலி.
ஷாம் போடா, உன் ஸ்விம்மிங் பூல்லையும் தண்ணி பிடிச்சிரு.
ஆ தோக்கா தண்ணி புடிச்சிட்டேன்.
ம், தள்ளி போ, நான் ஃபர்ஸ்ட் குளிக்கிறேன்.
என்னது, ஃபர்ஸ்ட் நீ குளிக்க போறியா? ஆஹா, ஃபர்ஸ்ட் நான் தான் குளிப்பேன், அதுக்கப்புறம் வேணா நீ குளிச்சுக்கோ.
ஆ, முதல்ல நீ போறியா? ஆ, வேணாம் வேணாம், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே போலாம் வா.
என்னது அக்கா, நம்ம ரெண்டு பேரும் அதுல சேர்ந்து இறங்கணும்னா அது கிழிஞ்சிடும்.
ஆ, ஒண்ணும் கிழியாது வா. ஏய் ஷாம், நீயும் வா.
ஆ இதோ வரேன். ஹை அக்கா, செம்ம ஜாலியா இருக்கு.
ஆமா ஷாம், செம்ம ஜாலியா இருக்கு.
ஐயோ, இது என்ன கிழிஞ்சிருச்சு?
ஆமா ஷாம், இது கிழிஞ்சிருச்சு.
அக்கா, நான் இதுக்குதான் அப்பவே சொன்னேன், நம்ம ரெண்டு பேரும் இதுல உட்காந்தோம்னா இது கிழிஞ்சிடும்னு. அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம ரெண்டு பேரையும் செம்மையா அடிப்பாங்க.
ஏய் இருடா. ஏய் டாலிஷே, நீ ஏந்திரி, உன் ஸ்விம்மிங் பூல்ல நான் உட்காரணும்.
ஆ நான் விளையாடணும், நான் எழுந்துக்க மாட்டேன்.
ஏய் ஏந்திரிக்க மாட்டேன், உத வாங்குவ, முதல்ல ஏந்திரா.
ஆ
ஐயோ, இதுவும் கிழிஞ்சிடுச்சே.
அம்மா, அக்கா என் ஸ்விம்மிங் பூல கிழிச்சிட்டா.
என்னாச்சு? எதுக்கு தாலி தழுவுறான்? என்னப்பா என்னாச்சு?
அக்கா என் ஸ்விம்மிங் பூல கிழிச்சிட்டாமா.
சோம்பேறி பொண்ணு, தாலி சதை கிழிச்சிட்டியா? ஷாம்புதான் கிழிச்சிட்டியா? நான் போ சொன்னேன்ல, உன் உருவத்துக்கு இது மேல ஏறி நின்னா கிழிஞ்சிடுவான்னு. உன்னை வீட்டு வேலை தானே செய்ய சொன்னேன், போ போய் செய் போ.
ஏய், நல்ல வேலை அம்மா நம்மள திட்டலடா.
சோம்பேறி பயலுங்களே, ஒழுங்கா போய் படிங்கடா, போங்கடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்.